வணக்கம். கோயம்புத்தூரில் பெண் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரில் இருந்து அலறல் சத்தத்துடன் வேகமாக சென்ற காரின் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் பெண் கடத்தப்பட்டாரா என விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். யார் அந்த இளம் பெண், அந்த கார் எங்கு சென்றது என காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை இருகூர் பகுதியில் இளம் பெண் ஒருவரை வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் காரில் இருந்த அந்த பெண் அலறல் சத்தம் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி உள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் தொடர்ந்து இந்த விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விமான நிலையம் பின்புறம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கல்லூரி மாணவியை மூன்று பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தமிழக கேரள எல்லையான வாளையார் பகுதியில் இளம்பெண்ணை மிரட்டி பணம் நகை பறித்த சம்பவம் ரேஸ்கோர்ஸ் காவல்துறையினரால் வழக்கு விசாரித்து வருகின்றனர். அந்த சம்பவத்தில் காவல்துறை அதிகாரியின் மகனுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நேற்று இரவு இருகூர் தீபம் நகர் பகுதியில் சென்று கொண்டிருந்த பெண் ஒருவரை வெள்ளை நிற காரில் வந்த நபர்கள் வலுக்கட்டாயமாக இழுத்து காரில் ஏற்றி சென்றதை அங்கிருந்தவர்கள் பார்த்து உள்ளனர். மேலும் இது குறித்து சிங்காநல்லூர் காவல்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் பெண் கடத்தப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் காரில் இருந்த பெண் அலறும் சத்தம் கேட்கிறது. பின்னர் வேகமாக அந்த காரை எடுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகி உள்ளது. இதனால் அப்பகுதியில் நேற்று பரபரப்பு நிலவியது குறிப்பிடத்தக்கது.